Hi guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா மார்னிங் ரொட்டீன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து மணி 7 ஆகுது. இப்போயே எப்படி வெயில் அடிக்குது பாருங்கள். 2-3 நாளாக நல்லா மழை மேகமாக இருந்தது சென்னையில், நல்லா சிலு சிலுன்னு இருந்துச்சு. இப்போ 7 மணிக்கே செம்ம வெயில் அடிக்குது. ஒரு 6 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். இப்போலேருந்து நம்ம vlog வந்து தொடங்குது. நான் என்னென்ன செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதுதான் என்னோடய மார்னிங் routine vlog. காலையில் நான் என்னென்ன வேலை பார்க்குறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னோட செகண்ட் ரவுண்டு காஃபிங்க. ஒரு தடவை ஒரு ரவுண்டு முடிஞ்சாச்சு. இது செகண்ட் ரவுண்டு காஃபி குடிச்சிட்டு நம்ம டிஃபன் செய்ய போயிடலாம். டிஃபன் இன்றைக்கி என்ன செய்யணும் அப்படின்னாக்கா சப்பாத்தியும் தக்காளி கூட்டு வைக்க போகிறேன். இந்த தக்காளி கூட்டு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, செய்யறதுக்கும் ஈஸி, அது மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய டைம் செலவு பண்ணி நம்ம குருமாலாம் வைப்போம். அதை விட ஒரு 5 நிமிஷத்தில் இந்த தக்காளி கூட்டு வச்சிடலாம். அவ்வளோ மேட்சாக இருக்கும் இது. நான் நெய் சப்பாத்தி தான் இன்றைக்கி போடுறேன். நெய் போட்டு பிசைஞ்சு போட்டுக்கிறேன். ஏன்னாக்கா வெறுமனே கோதுமை மட்டும் போட்டு பிசைஞ்சோன்னு வச்சுக்கோங்க, சூடாக இருக்குது உடம்பு. கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிடும்போது கூலிங்காக இருக்கும், வாசமாகவும் இருக்கும், சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி கூட்டுக்கு வந்து வேறு ஒன்றுமே நம்ம கட் பண்ண வேண்டாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா அவ்வளோதான். எண்ணெய் ஊற்றி கடுகு வெடித்த உடனே வெங்காயம் பச்சை மிளகாயை போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏன்னாக்கா வெங்காயம் சரியாக வதங்கலைன்னாக்கா அந்த கூட்டு வந்து நல்லா இருக்காது. இந்த வெங்காயம் வந்து நரிச்சு நரிச்சுன்னு கிடக்கும் நம்மளுக்கு. அதனால் நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தேவையான அளவு உப்பையும் போட்டு வதக்கிடுவோம். அப்போ தான் வந்து தக்காளியும் சாஃப்டாகும். மஞ்சப்பொடி, உப்பு அவ்வளோதான். இது நல்லா மசிஞ்ச மாதிரி வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்மளுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அந்த திக்னஸ்க்கு நம்ம இதை எடுத்துக்கிட்டால் போதும். சப்பாத்திக்கு கூட்டு ரெடி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுத்துக்குமே இது மேட்சாக இருக்கும். இது ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி எடுத்து வச்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெட்டே போகாது. எங்கேயாவது ஊருக்கு போகும்போதெல்லாம் இட்லி சுட்டு இந்த மாதிரி தக்காளி கிரேவி பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதுவுமே தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றல, அதனால இது கெட்டு போகாது. ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். 2 நாள் வரைக்கும் தாங்கும். சப்பாத்தியும் போட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கி வெளியில் கிளம்புறதால நான் இப்போ வந்து சாப்பாடு செய்ய போகிறேன். சாதம் வச்சுட்டேன். அதோடு சேர்த்து நம்ம வீட்டு முருங்கைக்கீரை செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, க்ரீனாக கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து அதையும் நான் முருங்கைக்கீரையும் ரெடி பண்ணிவிட்டு பட்டர் பீன்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன் திண்டுக்கல்லேருந்து. அதையும் இன்றைக்கி வந்து அதை மசால் மாதிரி பண்ண போகிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க சப்பாத்தி, செம்மையாக இருக்கும். அது இந்த தக்காளி கூட்டு இந்த பச்சை மிளகா போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது நடுவில் வச்சு சாப்பிட்ணும், அப்போ தான் அது டேஸ்ட்டு.
செம்ம ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை. வாரத்தில் ஒரு தடவையாச்சும் முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. இரும்பு சத்து நிறையா கிடைக்கும் நம்மளுக்கு. எந்த வித அயன் டிஃபிஷியன்சியும் வராது, முடி கொட்டாது, முக்கியமான விஷயம். இதாங்க பட்டர் பீன்ஸ். எப்படி இருக்கு பாருங்களேன், குருவி முட்டை மாதிரி இருக்குது. இது நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். திண்டுக்கல் சைடு தான் கிடைக்கும். திண்டுக்கல் போயிருந்தேன். மதுரை திண்டுக்கல்லாம் கொஞ்சம் ஊருக்கெலாம் போக வேண்டியது இருந்துச்சு. போயிட்டு வரும்போது இதை வாங்கிட்டு வந்தேன். ஒரு 2 கிலோ வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில். எல்லாத்தையுமே உரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் மசால் பண்ண போகிறேன். கீரை குழம்பு, பட்டர் பீன்ஸு மசாலா. கீரை குழம்பு மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா மசாலா வந்து சும்மா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பட்டர் பீன்ஸை போட்டு நல்லா வேக வச்சு மசாலா மாதிரி பண்ணிட்டேன். இந்த முருங்கைக்கீரை குழம்பு எப்படி வைக்கணும் அப்படின்ட்டு நான் சும்மா போட்டேன். எல்லாருமே ஒவ்வொரு மாடல் வைப்பாங்க. நான் என்ன மாடல் வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சேன். நான் சிம்பிளாக தான் வைப்பேன். நான் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி நல்லா வதக்கிட்டு பருப்பை போட்டுட்டு அப்புறம் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், உப்பு, அவ்வளோ.
குழம்பு கொதித்த உடனே அப்போ தான் நம்ம கீரையை வைக்கணும். கீரையை வச்சுட்டு அது மேலே கொஞ்சம் பெருங்காயத்தூளும் அதில் வந்து சோம்பு நுணுக்கி போட்டு தட்டு போட்டு மூடிடுங்க.
ரொம்ப நேரம் வந்து முருங்கைக்கீரை வேகவே கூடாது. அந்த பசுமை மாறாமல் எடுக்கணும், க்ரீனாக இருக்கணும் முருங்கைக்கீரை. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வேக விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, முருங்கைக்கீரை வந்து கசப்பு ஏறிடும். அது மாதிரி வந்து அகத்திக்கீரை வந்து நல்லா வேகணும், முருங்கைக்கீரை வேகக்கூடாது. அப்படியே க்ரீன் மாறாமல் எடுக்கணும்.
கீரையை வச்சுட்டு கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டேன். சோம்புன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம், அந்த பொடி சேர்த்து மூட போகிறேன்.
சும்மா ஒரு நிமிஷம்தான் அப்படியே பரட்டி போட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த க்ரீன் கலர் மாறாது. குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீரை வந்து கசப்புத்தன்மை இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் அது மாதிரி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அந்த நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சர்க்கரை போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் போட போகிறேன் இப்போ. குட்டி டீஸ்பூன் அளவு போடுறேன் பாருங்கள். இவ்வளோ போட்டால் போதும். பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு 1/4 ஸ்பூன் போடுங்க. அந்த க்ரீன் கலர் மாறாமல் இருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் வேகணும், அதுக்கு மேலே வேகக்கூடாது. ரொம்ப நேரம் வந்துச்சுன்னா முருங்கைக்கீரை குழம்பு டேஸ்ட்டு போயிடும். பார்த்திங்கன்னா அப்படி க்ரீனாக இருக்குது, அதே சமயம் வெந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கா? கூட்டு ரெடி. லஞ்சு நான் காலையிலே ரெடி பண்ணிவிட்டு கடைக்கு கிளம்பிட்டேன். ஏன்னாக்கா நான் ஒரு ட்ரெஸ் வாங்கினேன். வெட்டிங் டேக்காக அங்கிள் வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. அது ரொம்ப பெரலுது, அதை கட் பண்ணி தைக்கணும். அதுக்கு நான் அளவு கொடுக்கறதுக்கு நான் தான் போகணும். அதனால் காலையிலேயே கிளம்பிட்டேன். இந்த மசாலு ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை குழம்ப பார்த்த உடனே காலையில் நான் டிஃபன் சாப்பிடாம அங்கிளுக்கு மட்டும் சப்பாத்தி கொடுத்துட்டு நான் சாப்பாடு தான் சாப்பிட்டேன். இது நான் ஊருக்கு போயிருந்தப்ப நான் பட்டுப்புடவைலாம் யூஸ் பண்ணது. இதை கொஞ்சம் அப்படியே ஸ்டீம் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேபி கேர் ஸ்டீம் வாஷ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு இதை ஆன் பண்ணி விட்டுட்டேன். போயிட்டு வந்து தான் இதை காய வைக்கணும்.
பட்டு புடவையெல்லாம் மடித்த மாதிரி தான் போடுவேன் நான். ஏன்னாக்கா விரித்து போட்டோன்னா நல்லா கசக்கிடுது. அதனால் அப்படியே மடித்த மாதிரி போட்டுட்டோன்னா அது மாதிரியே வந்துடும், கசக்காது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக உல்ட்டாவாக மடித்து திருப்பி மடிச்சுட்டு இந்த மாதிரி மடித்தே வச்சுருங்க உள்ளார. இது சும்மா ஆவியில் தான் இப்போ இதை வாஷ் பண்ண போகிறேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னு நானும் பார்த்துட்டு சொல்கிறேன். பேபி ஸ்ட்ரீம் கேரில் தான் போட்டு ஆன் பண்ணி விட்றேன் நான். என்ன பட்டு புடவை இல்லைங்களா, ஏதாவது செய்ய போது கலர் போயிடும், ரொம்ப கசங்கிடுச்சுனாலும் சரியாக வராது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அதை ஆன் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், குளிச்சுட்டு இப்போ கிளம்ப வேண்டியது தான். என்னோடய ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
பாருங்க. ஹாய் கைஸ், வேலையெல்லாம் முடிச்சாச்சு.
பார்த்தீங்களா, இதுதான் என்னோடய ட்ரெஸ்.
மார்னிங் ரொட்டீன் வேலை முடிஞ்சிருச்சு. அதோட சேர்த்து லஞ்சும் சமைச்சிட்டேன். எதுக்கு அப்படின்னா, நான் வெட்டிங் கவுன் ஒன்று வாங்கி கொடுத்தாங்க அங்கிள். ஆகஸ்ட் 19 வந்து எங்களுக்கு வெட்டிங் டே. அதனால் வந்து இந்த கவுன் வாங்கி கொடுத்தாங்க. இது ரொம்ப பிறழுது. அதை வந்து நான் வந்து இப்போ மடித்து தைக்கிறதுக்காக அளவு கொடுக்க போகிறேன் டைலர்கிட்ட. அதனால் நான் எல்லாம் கிளம்பிட்டேன். இங்கே நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இன்னும் கை தைக்கலை, கை தைச்சிருவேன். ஸ்லீவ்லெஸ்ஸாக போட போகிறாங்க ஆன்ட்டின்னு நினச்சிக்காங்க. இந்த எல்லோ கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் நான் இதை வாங்கினேன். அங்கிளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இதனால் இதை நான் செலக்ட் பண்ணேன். இருங்க, இதோட பாட்டம் காமிக்கிறேன். நல்லா இருக்கா? ரொம்ப பெரளுது பாருங்க, கீழே வரைக்கும் அப்படியே தரை வரைக்கும் பெரளுது. கீழே வந்து பெரளுது. எப்படி இருக்கு பாருங்க டிசைனு. கீழே நல்லா இருக்கு. பாட்டத்தில் வந்து பூ பூவாக கொடுத்துருக்காங்க, அழகாக இருக்குது பார்க்கும்போது. இதை கட் பண்ணி மேலே வச்சு தைக்கணும். சூப்பராக இருக்குது பாருங்க. இது வந்து இப்போ தச்சு வாங்கிட்டு வர போகிறேன். வச்சாலுமே அழகாக இருக்குது. நல்லா ஒரு என்ன கலர்னு சொல்லுவாங்க, எல்லோ தான், டார்க் எல்லோ. இது சூப்பராக இருக்குது. இதுக்கு ஷால் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, போத்தீஸில் வாங்கினேன், டி நகரில். இது பாருங்க, இதான் ஷால். ஷாலில் வந்து கீழெல்லாம் ஜரி வச்சுருக்காங்க, ஜரி வச்சுட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது இப்படி போட்டால் இப்படி வரும், கையோட வரும். நான் கை இல்லாமல் போட்டிருக்கேன். இதை போய் நான் தைக்க கொடுக்க போகிறேன். பாட்டம் வந்து எப்பயும் போல் நம்மளுக்கு பத்தாது பாருங்க. நம்மளுக்கு இந்த நம்ம வந்து லெகின்ஸு இல்லைனாக்கா நார்மலாக ஏதாவது ஒரு பாட்டம் வாங்கிக்கணும். இது கொடுக்கறது வந்து நம்மளுக்கு வந்து காலில் போடவே முடியாது, ரொம்ப டைட்டாக இருக்கும். அதனால் இது வேஸ்ட்டு தான். ஆனால் கவுன் வந்து சூப்பராக இருந்துச்சு. கலரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்கா? இதோட என்னோட விளாக் முடிஞ்சிச்சு. இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.